வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோஸ் கூட்டுங்க. ஹோட்டலில் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் அரை டம்ளர் அளவுக்கு சிறு பருப்பு, அதாவது பாசி பருப்பு, இதை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரே பருப்பு போட்டு வைக்க வேண்டாம், இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு வைங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான பொருள்னால் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு. இதெல்லாம் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வெங்காயம். அடுத்து கட் பண்ண தக்காளி, அடுத்து 2 பச்சை மிளகாய், அடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, அது வேகட்டும். அது விசில் வரட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து கோஸை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிடலையா. நான் இன்றைக்கி பாதி கோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாதி கோஸை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் கட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு, அது ரெடி ஆகிடுச்சு. அதை நல்லா ஓரளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க ஒரு வாட்டி. மஞ்சள் தூள் மிளகாத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கோஸு, அதை இதில் சேர்த்துக்கோங்க. கோஸ் சேர்த்தோன்னே நிறையா வரா மாதிரி இருக்கும், ஆனால் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாகிடும். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் இதை இப்படியே வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் என்ன கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ரைஸில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், அதை இது அதில் ஆல்ரெடி இருக்குது இல்லையா, அந்த தண்ணியிலே அது வெந்துடும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வேக வைங்க. மூடி போட்டும் வேக வைக்கலாம். அதாவது குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இப்படி திறந்து வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். இது ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா ஒரு கொதி வருது பார்த்திங்களா, வெந்து. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, ஏன்னா பருப்பு போட்டிருக்கிறதால அது அடி பிடிச்சிரும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அடுத்து தேங்காய். இல்லை நீங்கள் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அதோட தாளித்து கொட்டிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் தேங்காய் சேர்க்க தேங்காய் அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் போட்டிங்கன்னா தான் அந்த ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட் வரும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த குழம்பு, கூட்டு, கோஸ் கூட்டு, இந்த தேங்காவை இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்து நம்ம ஃபைனலாக இப்போ தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக தாளிப்புக்கு உளுந்து, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் பெருங்காயம், பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இதை தாளிச்சோம் இல்லையா, அதை அப்படியே இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதில் கருவேப்பிலை உங்களுக்கு வேணும்னா இப்பயும் சேர்த்துக்கலாம், நம்ம ஆல்ரெடி சேர்த்தாச்சு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான கோஸ் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ரைஸோடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.